இது தெரிந்தா போதும், இனி ஹாப்பி லைஃப் தான். நீங்க டிவோர்ஸ் ஆனா மென்னாலும் விமனாவும் இருக்கலாம். ஆனா ஒரு விஷயம் மட்டும் கேளுங்க, இந்த பூமியில வாழக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. யார் சொல்றாங்க, ஏன் சொல்றாங்க? இதுக்கு பின்னாடி இருக்கிற சைக்காலஜிக்கல் கேம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க லைஃப் பவர்ஃபுல்லா மாறும். இது உங்களோட செகண்ட் லைஃப் ஆரம்பம். உங்க வாழ்க்கையை மீண்டும் புதிய திசையை தொடங்க ரெடியா? நியூ லைஃப்னு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆஃப்டர் டிவோர்ஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு தேவையான லைஃபுக்கு உண்டான பவர்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனும் உங்க லைஃப் சேஞ்ச் குரோத்தும் நம்ம சேனல்ல ரெகுலரா போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ இந்த பூமியில மில்லியன் கணக்கான மக்கள் டிவோர்ஸ் ஆனவங்க வாழ்ந்திருக்காங்க. அவங்க எப்படி மேனேஜ் பண்ணாங்க அப்படின்ற அந்த சீக்ரெட் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா உங்களாலையும் வாழ முடியும். ஏன்னா உங்க வாழ்க்கையை கட்டமைக்கிறது உங்களையும் தாண்டி உங்க மனசுதான். இதை வந்து நீங்க ஸ்ட்ராங்கா ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். நீங்க ஒரு ஃபெயிலியர், உங்களால வாழ முடியாது அப்படின்னு நீங்களே உங்களுக்குள்ள நீங்க நினைச்சுக்கிறீங்க. உங்களோட எண்ணங்களை நீங்க மாத்துனீங்கன்னா உங்க லைஃப் லைட்டா மாறும். உங்களோட எண்ணங்கள் தான் உங்களோட வாழ்க்கைய மறுபடியும் வடிவமைக்கிறது. அது டிவோர்ஸுக்கு முன்னாடியும் அதுதான் நடந்திருக்கு, டிவோர்ஸ்க்கு பின்னாடியும் அதுதான் நடக்கும். பட் ஆனா அதுல உண்டான அவேர்னஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியா இருந்திருக்கு. அதனாலதான் உங்களோட லைஃப் டிவோர்ஸ்ல முடிஞ்சிருக்கு. இந்த உலகத்துல சக்சஸ் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுல டிவோர்ஸ் ஆனவங்க மிகப்பெரிய சக்சஸாவும் மாறி இருக்காங்க. அவங்க எதை ஒரு பேசிக் பாயிண்டா வச்சு அவங்க குரோத்தை எடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நீங்க மறக்காம இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்க உங்களோட லைஃப்ல நீங்க அப்ளை பண்ணணும். இந்த வீடியோன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்காகவோ இல்ல உங்க லைஃப்க்கு ஏதோ ஒரு ஸ்ட்ரகிளா இருக்கு, இல்ல மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்றதுக்காகவும் இல்ல, அதுக்காகவும் நீங்க இதை பார்க்காதீங்க. உங்களோட செகண்ட் லைஃப ரீபில்ட் பண்றதுக்காக ஒரு நோக்கத்தோட நீங்க இந்த வீடியோவை பார்க்க ஆரம்பிங்க. ரீபில்ட் பண்ணணும் அப்படின்னா உங்களோட எல்லாத்தையுமே மாத்தக்கூட வேண்டாம், மாத்தணும் அப்படின்றது சொல்ல வரலைங்க. உங்க உள்ளுக்குள்ள இருக்கிற ஃபீலிங்ஸ, உணர்வுகளை மாத்துங்க. அத நீங்க திங்க் பண்ற அந்த திங்கிங் பேட்டர்ன் இருக்கு இல்லையா, அதை வந்து நெகட்டிவ் ஒரு பாயிண்ட் கூட வராம நீங்க அதை தான் நீங்க ரீபில்ட் பண்ணணும். அப்பதான் உங்க லைஃப் நல்ல குரோத்தை பில்ட் ஆகும். அப்போ உங்களோட நெகட்டிவ்ல இருந்து நீங்க தப்பிக்கணும் அப்படின்னா நீங்க டெய்லியுமே உங்களுக்கு நீங்க ஒரு 10 மினிட்ஸ் டைம் எடுத்துட்டு ஒரு சின்னதா எந்த ஒரு விஷயங்கள் செஞ்சாலும் எனக்கு பாசிட்டிவா நடக்கணும், அது நடந்து முடிஞ்ச மாதிரி ஒரு சின்ன ஒரு அஃபர்மேஷனோ இல்ல ஒரு நான் இப்படியெல்லாம் வாழ்க்கைய வாழணும் அப்படின்ற அந்த ஒரு உன்னதமான ஒரு சுவையான ஒரு உணர்வுகள் நமக்குள்ள வரும் நடந்து முடிந்தால். அந்த மாதிரி உங்களுக்குள்ள நீங்க இமேஜினேஷன் பண்ணணும். இந்த மாதிரி நீங்க உங்க லைஃபை ரீபில்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட சக்சஸ்ன்றது நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும். இதை தான் இந்த பூமியில டிவோர்ஸ் ஆன மில்லியன் கணக்கான பீப்புள்ஸ் வாழ்ந்தவங்களும் அப்ளை பண்ணி சக்சஸ் ஆயிருக்காங்க, இன்னமும் சக்சஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் நீங்க ரெடியா இருக்கணும் அப்படின்றதுக்காக உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன்லாம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்க இது ஒரு மெசேஜா எடுத்துக்காம உங்களோட லைஃபுக்கு சக்சஸ் பாயிண்டா மாத்துற மாதிரி நீங்க வந்து டிசைன் பண்ணுங்க. ஏன்னா நம்ம தமிழ் டிவோர்ஸ் சேனல் டிவோர்ஸ் ஆன பீப்புளுக்கு நெக்ஸ்ட் லைஃப்ன்றது ஒண்ணு இருக்கு, அது எப்படி சந்தோஷமா எடுத்துட்டு போகணும் அப்படின்றதுக்காக உருவாக்கியிருக்கோம். உங்களோட பயணத்துல நாங்க தொடர்ந்து உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்போம். அதுக்காக நீங்க உங்களோட லைஃபை மட்டும் சேஞ்ச் பண்ணாம உங்களோட குரோத்தை சேஞ்ச் பண்ணுங்க. உங்க லைஃப் ஆட்டோமேட்டிக்கா சேஞ்ச் ஆகும். இந்த உண்மையை இன்னும் டீப்பா உங்களுக்கு தெரியணும்னா அடுத்தடுத்து நம்ம வீடியோஸ் நிறைய இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. உங்களோட ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட லைஃபை சேஞ்ச் பண்ணியும் உங்க லைஃபை டிசைன் பண்றதுக்கு உண்டான மிக உன்னதமான மிக முக்கியமான தகவலை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன் எல்லா வீடியோஸ்லயும். ஏன்னா டிவோர்ஸ் ஆன பீப்புளுக்கு யாருமே இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் அமைச்சது இல்லை. அதே மாதிரி ரெகுலராகவும் ஒரு இன்ஃபர்மேஷனாவோ ஒரு வீடியோஸோ மேக் பண்ணதும் இல்லை. நம்ம தமிழ் டிவோர்ஸ் லைஃப் சேனல் தான் முதல் முறையா உங்களுக்காக ஆரம்பிக்கப்பட்டது. ஸோ உங்களுக்கு இதுல ஏதாவது உங்களால இந்த சக்சஸ் ரேட்டுக்கு எடுத்துட்டு போகணும் ஆர்வமா இருக்கு, பட் ஆனா என்னால அந்த ஃபீலிங்ஸை மறக்க முடியல, எக்ஸ் ஹஸ்பண்டோ இல்ல எக்ஸ் ஒய்ஃபோ இல்ல பழைய நினைவுகளோ இல்ல பழைய வாழ்க்கையோ என்னால மறக்க முடியல, என்னோட குரோத்தை தடுக்குது. ஆனா எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மோட்டிவா தேவைப்படுற மாதிரி ஒரு கம்யூனிட்டியோ இல்ல ஒரு லைஃபை சேஞ்ச் பண்றதுக்குண்டான ஒரு கோச் மாதிரி உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டதுன்னா நம்ம தமிழ் டிவோர்ஸ் லைஃப் உங்களுக்காக தான். ஸோ நீங்க இந்த தமிழ் டிவோர்ஸ் லைஃப் சேனலை நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட லைஃபை ஷார்ட் பீரியட்ல சடனா நெக்ஸ்ட் லெவல் அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு ஈஸியா எங்களால கொண்டு வர முடியும். ஏன்னா லைஃப்ன்றது சில மாற்றங்களை வந்து நம்ம மாறதை விட சில மாற்றங்களை நம்ம உருவாக்கிட்டோம் அப்படின்னா லைஃப்ன்றது மாறிடும். இதுதான் உங்களுக்கு இந்த இடத்துல நான் ஸ்பெஷலா ஒரு நியூஸ் சொல்லியிருக்கேன். ஸோ உங்களை இதையும் தாண்டி, உங்க இதயத்தையும் தாண்டி, உங்க உணர்வுகளையும் தாண்டி, உங்க அன்பையும் தாண்டி உங்களால கஷ்டமா இருக்கு, என்னால ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்டில் இல்லை, ஒரு லைஃப் ஹாப்பியா இல்லை அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணீங்கன்னா நம்மளோட மெயில் ஐடிக்கு டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, மெயில் ஐடிக்கு contact பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான உங்க லைஃபுக்கு உண்டான குரோத்தான, சக்சஸ்க்கு உண்டான, ஹாப்பினஸ்க்கு உண்டான, உங்களோட நெக்ஸ்ட் லெவலுக்கு உண்டான எல்லா டிரான்ஸ்ஃபர்மேஷனும் ரெகுலரா நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம். நீங்க நம்ம கம்யூனிட்டியில ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்க. இல்லை அப்படின்னா நம்மளோட மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்க, நாங்க உங்களை contact பண்றோம். செகண்ட் மேரேஜ் பண்ணாதீங்க, இது தெரியலையா, மீண்டும் டிவோர்ஸ் அப்படின்ற வீடியோவோட லிங்க்கு ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இருக்கு, மறக்காம கிளிக் பண்ணி பாருங்க.